Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ரெண்டு வணக்கம். நான் ஜார்ஜினோ. தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்க போகுது. இந்த ஈவெண்ட்டை மேனேஜ் பண்ற சிவா அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம். இந்த மாநாட்டுக்கு ஒரு பெருமை இருக்கிறது. உலக சாதனைக்காக டெல்லியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் அத்தனை பேருடைய கரவொலியோடும் உங்கள் அத்தனை பேருடைய ஆசீர்வாதத்தோடும் அது கிடைக்கும் என்று நினைக்கிறோம். இல்லை என்றால் லிம்கா ரெக்கார்டாவது கிடைப்பதற்கு நேற்று டெல்லியிலிருந்து சிறப்பு குழுக்கள் வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். வந்த குழுவை வியந்து போனார்கள். ஏனென்றால் இதுவரை இந்திய வரலாற்றில் ஒரே இடத்தில் நாங்கள் உங்களிடம் முன்பு குறிப்பிட்டோம், 50 ஆண்டு வடிவத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி. இந்திய வரலாற்றில் உலக சாதனையில் 1500 அடி நீளம், 600 அடி அகலம், 9 லட்சம் சதுரடியில் மிக பிரம்மாண்ட அரங்கத்தை அமைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது கலைஞருடைய ஆசி, அண்ணன் முதல்வர் தளபதி அவருடைய பார்வையில் இளைஞரணி செயலாளர் களத்தில் இருந்தே திட்டமிட்டு கொடுத்தல், அந்த அளவுக்கு தெளிவாக ஒவ்வொன்றையும் செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த மாநாடை பற்றி பல விஷயங்கள் சிறப்பா சொன்னா கூட அதோட உருவாக்கம் வந்து மிகப்பெரிய ப்ராசஸ். நீங்க வந்து அதுல மிகப்பெரிய லெவல்ல அனுபவம் வாய்ந்தவங்களா இருக்கிறீங்க. 2007ல திருநெல்வேலியில நடந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரியே ரொம்ப சிறப்பா பெருசா நடந்துச்சு. அந்த மாதிரி இந்த வாட்டி இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகும்போது பல பேருக்கு ஒரு ஆச்சரியம், எத்தனை பேர் வர போறாங்க, எத்தனை பேர் இருக்க போறாங்க அப்படின்னு. எங்களுக்கு வந்து செய்தி கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல வந்து அமர்வதற்கான வசதி இருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட 3-4 லட்சத்துக்கு மேல மக்கள் கூடக்கூடிய சூழல் இருக்கு. அங்க வந்து அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு பொங்கணும், சாப்பிடறதுக்கு தனி இடம் தேவை.
ஒரு சிறிய திருத்தம், 1,50,000 நாற்காலிகள், சுமார் 4 லட்சம் பேர் மாநாட்டை பார்க்கக்கூடிய அளவுக்கு எல்லா வகையிலும் திட்டமிட்டப்பட்டிருக்கிறது.
அது வந்து கண்டிப்பா மிகப்பெரிய அளவு. அப்ப இதை குறித்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளவு பேர் வர்றாங்க கூடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்கு ஸ்பேஸ் ரொம்ப முக்கியம். அப்ப எத்தனை ஏக்கர்ல அந்த விஷயங்கள் நடக்குது, சாப்பாடுக்கு தனி இடங்கள் இருக்குதா, அப்புறம் முதல்வர் வந்துட்டு போனோம் அப்படின்னா அதுக்கான தனி இடங்கள்லாம் ஒதுக்கி வச்சிருக்கீங்க, அந்த மாதிரியான தகவல்.
இதுல இதுக்கு இப்ப நீங்க ஒரு நல்ல நெறியாளராக ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். இந்த கேள்வி இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை இந்த வடிவம் செய்தவர்களுக்கு ஒரு பாடமாகவும் ஒரு வரலாற்று செப்பேடாகவும் அமையும். என்ன என்று சொன்னால், கொப்புடையன் பெருமாளுடைய அந்த கோவிலுடைய பின்புறத்தில் இந்த மாநாடு 100க்கும் மேற்பட்ட ஏக்கரில் மாநாடு திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் எத்தனை லட்சம் பேர் உள்ளே வந்து வெளியே செல்வதற்கான சாட்சியாளர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
சரி.
பார்க்கின்ற இடங்களெல்லாம் ஓய்வறைகள், கிட்டத்தட்ட தலைவர்கள் தங்குவதற்கு இந்த மாநாட்டில் ஒரு சிறப்பு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் தலைவர்கள் வருவதற்கு என்ன என்று ஒரு நாள் என்னுடைய இரவு நேரத்தில் ஏற்பட்ட என் சிந்தனையில் இளைஞரணி செயலாளர் அவர் வருகின்ற மாநாடு, தளபதி தங்குகின்ற இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் யோசித்தோம்.
ஆமா.
அப்பொழுது கோபாலபுரத்து வீடை போட்டு செட்டில் அமைத்திருக்கிறோம். அங்கிருந்து தலைவரும் கழகத்தினுடைய தலைவரும் இளைஞரணி செயலாளர் புறப்பட்டு வருவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது.
ஓ, கோபாலபுரம் வீடு மாதிரியே பண்ணிருக்கீங்களா?
கோபாலபுரம் வீடை போன்ற வீடுகள் அமைக்கப்பட்டு அங்கே தனி அந்த இல்லம் போல் அங்கு அறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
சூப்பர்.
அங்கு உணவரங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலிருந்துதான் புறப்பட்டு சுமார் ஒரு 100 மீட்டரில் மேடையை தலைவர்கள் வந்து சேருவார்கள்.
கண்டிப்பா ரொம்ப ஆச்சரியமான தகவலா தான் இருக்குது. இப்போ நீங்க சொல்லும் போது இத்தனை பேர் வர்றாங்க போறாங்க, எந்த இடத்துலயுமே அந்த கூட்ட நெரிசல் வந்து பாதிப்பு, உள்ள வெளியில ஆட்கள் வந்து போறதுக்கு சிரமம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இல்லையா?
இல்லை, அதுல ஒரே ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த மாநாட்டை அந்த நேரு அவர்கள், நேருனா மாநாடு, மாநாடுனா நேருன்னு சொல்ல, அந்த நேரு அவர்கள் என்ன பண்ணாருன்னா, ஒரு நாளைக்கு நானும் அவரும் அவர்கள் சேர்ந்து அந்த மாநாட்டினுடைய எல்லையிலிருந்து நடந்தோம்னா, நடந்து சுத்தி வந்தோம்னா 4 கிலோமீட்டர் டெய்லி ஒரு இடம் தான் நாங்க நடந்து வருவோம். 4 கிலோமீட்டர்.
வாக்கிங் போன மாதிரி ஆயிரும்.
ஆமா, 4 கிலோமீட்டர். எப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து இங்க போய் முடிஞ்சோம்னா 3600 அடி. அதாவது பந்தலே 1500, ஃப்ரண்ட்ல ஒரு 1000 கிடக்கு, பேக்ல ஒரு 600 கிடக்கு, 3100 அடி போவோம். அப்படியே மீண்டும் ரிப்பீட் ஆகி அப்படியே வருவாரு. அது டைனிங் ஹால் போவோம். அது சுற்றப்பட்ட அப்புறம் நாங்க காலையில 10 மணிக்கு முடிச்சுட்டு மத்தியானம் 12:30 மணிக்கு பைக்கில் எடுத்துட்டு எல்லாம் சுத்துவோம். அப்படியே எந்த மாநாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா முன்பக்கம் மட்டும்தான் பாதைகள் இருக்கும். இந்த மாநாட்டுக்கு மட்டும்தான் பின்புறமும் வழிகள் இருக்கிறது.
கண்டிப்பா அது ஒரு சிறப்பான தகவலா இருக்கு.
அது தார்ச்சாலை திட்டமிட்டு வடிவமைக்க பின்னாடி தார்ச்சாலை போடப்பட்டிருக்கு. எப்படி வேணாலும் போகலாம். 4 பக்கம், இந்த பக்கம் செல்லா உளுந்தூர்பேட்டை போய் சென்னை போகலாம், அப்படி போனா salem போகலாம், இந்த பக்கம் இப்படியே போனோம்னா கொப்புடையான் கோயிலுக்கு பின்பக்கம் போன பெரிய ரோடு கிராமத்துக்குள்ள போகலாம்.
ஓகே,
இப்படியெல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பா. இப்போ நீங்க பாத்திருப்பீங்க, முதலமைச்சர் செயலாளர் அடிக்கடி வந்து பாக்குறாரு, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பேசிருப்பீங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அதே மாதிரி இளைஞர் அணி தலைவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நேர்ல வந்து பார்த்தாங்க அப்படின்னு நம்மளாம் நியூஸ்ல கேள்விப்பட்டோம், பார்த்தோம். அவரு கூட ஏதாச்சும் பேசினாரா, இந்த மாதிரி ஈவெண்ட் இப்பெல்லாம் இருக்கணும், ஏதாச்சும் மாத்துங்க அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை உங்களோட வெளிப்படுத்திருக்காரா?
இல்ல, எனக்கு என்ன ஒரே ஒரு பெரிய பெருமைனா, இந்த தமிழ்நாட்டில் அப்படி ஒருவருக்கு கிடைத்திருக்குமா என்று எனக்கு சந்தேகம். நீங்கள் பதிவிட வேண்டும்.
கண்டிப்பா.
தலைவர் கலைஞரிடம் ஆலோசனை பற்றி அவரிடம் திட்டமிடப்பட்டு நான் தளபதி களத்தில் இருந்து பல மாநாட்டை செய்தவன். நான் தலைவரை அப்பா என்றுதான் அழைப்பேன், நான் தளபதி அண்ணன் என்றுதான் அழைப்பேன். அப்படி நான் அவர்களிடம் ஏறத்தாழ 30 ஆண்டுகள் பயிற்சி பெற்றிருக்கிறேன், தலைவரிடமும் தளபதியிடமும். அந்த பயிற்சி பெற்ற விதத்தில் நான் இளைஞரணி செயலாளரை பார்த்து வியந்து போயிருக்கிறேன், நெகிழ்ந்து போயிருக்கிறேன். மந்தகாச புன்னகையும் எனக்கு சில நேரத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அவர் வருகின்ற பொழுது கேட்பார், அண்ணன் நுழைவாயில் யாருடைய படமெல்லாம் வைக்க இருக்கிறீர்கள்?
ஓகே.
இங்கு தலைவருடைய படம், இங்க தாத்தாவுடைய படம் இருக்கு, தலைவருடைய படம் இங்க இருக்கிறது, பேராசிரியர் தாத்தா படம் இங்க இருக்கிறது. அவர் நான் பார்த்த விதத்தில் ஒவ்வொரு படங்களையும் இப்படி வைக்க வேண்டும், அப்படி வைக்க வேண்டும், இந்த நுழைவாயில் எப்படி வருகிறார்கள், இவர்கள் எப்படி வெளியே செல்வார்கள், ஒன்றை ஒன்றையும் திட்டமிட்டு சொல்லுகிறார்.
ஓகே.
நான் உள்ளபடியே நான் கலைஞருடைய பல்கலைக்கழகத்தின் மாணவனாக இருந்தவன்.
தளபதியினுடைய பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவன். இவரிடமும் நான் அந்த தலைவரிடம் கலைஞரிடம் இருந்த அந்த மதிநுட்பம், தளபதியாரிடம் இருக்கின்ற அந்த அந்த பாசம் இரண்டையும் கலந்த கலவையாக நான் இளைஞர் சேலம் ஒவ்வொன்றையும் திட்டமிட்டு கேட்கிறார். எத்தனை கழிவறைகள் வைத்திருக்கிறீர்கள், எத்தனை உணவு கூடங்கள், எப்படி ஒரு நிமிடத்துக்கு எத்தனை பேர் சாப்பிடுவாங்க, அப்ப இவ்வளவு பேர் சாப்பாடு நம்ம கொடுத்துடலாமா 2.5 லட்சம் பேருக்கு, அப்படி வச்சு திட்டமிட்டு கேட்கிறார். நானே வியந்து போனேன் அவரை பார்த்து. நான் தலைவரிடமும் தளபதியிடமும் ரொம்ப நெருக்கமாக பழகுவேன்.
கண்டிப்பா.
இவர் அரசியலுக்கு வந்த பிறகு இவரோடு நான் பயணித்தவன். இன்னும் ஒரு பெரிய பெருமைனா, தலைவர் கலைஞரிடம் நெல்லை சேமியில் தங்க செயின் பரிசு பெற்றேன்.
சூப்பர்.
எங்களுடைய தளபதியிடமும் தங்க சங்கிலி பரிசு பெற்றேன். எங்களுடைய இளைஞரணி செயலாளரும் தங்க மோதிரம் பரிசு பெற்றேன். இந்த மூன்று தலைமுறையிலும் ஒரு தங்க மோதிரம் பரிசு பெற்ற நிறுவனம் நாங்களா ஏற 1 2 அல்ல, 50க்கு மேற்பட்ட தங்க மோதிரங்கள், 3க்கு 4க்கு மேற்பட்ட தங்க செயின்கள்.
கண்டிப்பா.
இது நான் வந்து என்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காகவோ என்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக நான் பதிவிட வரவில்லை. யார் ஒருவர் நேர்மையாகவும் யார் ஒருவர் உழைப்பவர் தான் உயர்வார் என்று சொல்வார்கள். அந்த தாரக மந்திரத்தில் உழைப்பு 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 என்று சொன்னால் எங்களுடைய தளபதி சொன்னவர் கலைஞர். ஆனால் சுழலும் சூரியன் சுழலும் சூரியன் என்று சொன்னால் அது எங்கள் உதயநிதி, அவர்தான் இளைஞரணியின் செயலாளர். அவருடைய சுழற்சியை கண்டு நான் வியந்து போயிருக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
இந்திய அரசியலே அவர் வியந்து பார்க்கிறது. ஆனால் அவரோடு நெருங்கி பார்த்தால் அவருடைய அன்பு, அவருடைய தாத்தாவிடம் இருக்கின்ற அன்பு, அவருடைய தந்தையிடம் இருக்கின்ற பாசம், ஒரு குடும்பமாகவே பழகிறார்கள். இன்னொன்று இந்த நேரத்தில் நான் பதிவிட விரும்புகிறேன். நாங்கள் 50 ஆண்டுகள் இந்த வடிவத்தில் இருக்கின்றோம். 4 தலைமுறை, 10 பிரதமர், 10 ஜனாதிபதி, 25 முதலமைச்சர்கள். யாரோட இருந்தாலும் எங்கள் குடும்பத்தோடு இது கலைஞர் குடும்பம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் என்னுடைய மகன் 2 பேர் திருமணத்தையுமே தளபதி வந்து நடத்தி வைத்தார். நான் தான் ஒரு பெரிய மில் அதிபரா, நான் என்ன மிகப்பெரிய சர்க்கரையுடைய அதிபரா, நான் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய அதிபரா, நான் ஒரு சிமெண்ட் ஆலையுடைய அதிபரா? இல்லை, ஒரு சாதாரணமான பந்தல் கலைஞர் வீட்டில் வந்து ஒரு தலைவர் திருமணத்தை, அதுதான் திராவிட மாடல் அரசு.
ஓகே. ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அதாவது எல்லா ஈவெண்ட்லயும் எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சிருப்பாங்க. ஒருவேளை ஒரு அசம்பாவிதம் நடந்தா இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். நீங்க முக்கியமா அதுல வந்து கழிவறைகள் சொன்னீங்க, அது வந்து முக்கியமான ஒரு எமர்ஜென்சி விஷயம். ஏன்னா கழிவறைகள் மிக பெரும்பான்மை தேவைப்படும். ஏன்னா அவ்வளவு ஜனக்கூட்டங்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கழிவறைகள் அதிகப்படுத்துற மாதிரியான என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சிருக்கிறீங்க?
இது 500க்கு மேற்பட்ட கழிவறைகள் இங்க வந்து தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு தனியாவே ஒரு ஒரு டீம் இருந்து வேலை பார்க்கிறாங்க.
சரி.
அது மட்டும் இல்ல, ஏதேனும் மருத்துவம் ஏற்படுவதால் 4 பகுதியிலும் அது வந்து மருத்துவ குழு தனியாக நிறுத்தப்படுவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது.
ஓஹோ.
உங்களுக்கு பத்திரிகை ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு தொல்லைகள் வந்து தனியார் டவர்கள் போடப்படுகிறது.
ஓகே.
ரைட், சூப்பர், சிறப்பு. அது மாதிரி இந்த ஈவெண்ட் மிகப்பெரிய அளவு வெற்றி பெறும் நாங்க நம்புறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் கடைசி இந்த ஈவெண்ட் எவ்வளவு பெரிய வெற்றி அமையும் நினைக்கிறீங்க?
இல்ல, என்னுடைய வாழ்க்கையில் இது வந்து இரண்டாவது கட்ட பயணம். என்னுடைய தாத்தா, என்னுடைய தந்தையார், நான், என் மகள் 50 ஆண்டுகள் உங்களை நான் பதிவிட்டேன். இதுவரை சினிமாக்காரர்களையும் செல்வந்தர்களை மட்டுமே பேட்டி எடுக்கின்ற ஊடகங்கள் எங்களை போன்ற சாதாரண மனிதர்களை எடுத்து நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு உங்கள் ஊடகத்திற்கு முதல் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெறும். இது இன்னொரு பெருமை உங்களுக்கு தமிழர்களுக்கு. இந்த மாநாடு உலக சாதனைக்கு சென்றதுக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். என்ன ரெக்கார்ட் புக்கில் சொல்ல கொடுக்க இதற்கு நேற்று டெல்லியிலிருந்து குழு பார்வையிட்டிருக்கிறது. இன்னைக்கு அவருடைய ஃபீஸாக 1,36,432 ரூபாய் அவங்களுடைய டெல்லி அலுவலகத்துக்கு டிடி அனுப்பியிருக்கிறோம்.
சரி,
மாநாட்டுக்குள் கிடைக்கும். ஆனா இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக இருக்கும். இந்த மாநாட்டின் திராவிட இயக்கத்தினுடைய முழக்கம் எழுச்சியும் இளைஞரணி செயலாளருடைய மிகப்பெரிய வளர்ச்சியும் இந்த மாநாட்டில் தெரியும். அவர் உழைத்த உழைப்பு ஒவ்வொரு மாவட்டமும் சென்று கலைஞர் தான் தொண்டர்களை அழைப்பார். இவர் ஒவ்வொரு மாவட்டமாக சென்ற இடத்துல ஒவ்வொரு மாவட்டம் நானும் அரங்கமைத்து கொடுத்தேன். அந்த மாவட்டத்திலே எழுச்சியை கண்டேன். ஆகையால் இந்த மாநாட்டுக்கு பிறகு திமுக இளைஞரணி மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சார பீரங்கியாக அமையும்.
ரொம்ப நன்றிண்ணா.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananyasnananani Homes, a paradise for senior citizens.